Praise the Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஒன்பது ஆறு. ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை முன்பதாகவே தீர்க்க தரிசனமாய் அவர் சொல்லிட்டாரு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இந்த வசனத்தை நான் வாசித்த பொழுது ஆண்டவர் இதில் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, அவர் நாமம் அதிசயமானவர். இன்றைக்கு ஒருவேளை நீங்க அதிசயத்துக்காக காத்திருக்கிறீங்களா? இதுவரை என் வாழ்க்கையில எந்த அதிசயம் நடக்கல, நான் எதிர்பார்க்கிற ஒரு அற்புதம் நடக்கல, அதிசயம்னா எனக்கு என்னென்ன தெரியாதுன்னு ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகுது. நீங்க எதிர்பார்க்கிற அதிசயம் ஒருவேளை நடக்காம இருக்கலாம். ஆனா கர்த்தர் என் உள்ளத்துல சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறீங்கல்ல, அதுவே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அதிசயம் தான். இன்றைக்கு இந்த வீடியோ பாக்குறீங்க, இது ஒரு பெரிய அதிசயம். ஏன்னா நிறைய பேர் இந்த இந்த நாளை காணாம மறிச்சிருக்கிறாங்க. நான் சமீபத்தில் ஒரு வீடியோ கிளிப் பார்த்தேன். ஒரு பிரதர் கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டு டான்ஸ் ஆடிட்டே இருக்காரு. திடீரென்று அப்படியே ஒரு மரம் சாய்வதை போல சாய்ந்து உயிரை விடுகிறார். இப்போ மனித வாழ்க்கையில இந்த உயிர் என்பது ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் கர்த்தர் தன்னுடைய தயவுனால கிருபையினாலே இன்றைக்கு நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையில அதுதாங்க மிகப்பெரிய அதிசயம். அப்ப அது மட்டும் தான் நாங்க, மற்றதெல்லாம் நடக்காதா? அப்படி இல்லை. உங்க வாழ்க்கையில இன்னும் பல அதிசயத்தை அற்புதத்தை கர்த்தர் நிச்சயமா தருவார். அன்றைக்கு மனோவா, சிம்சோனுடைய அப்பா கேட்கிறார், தூதன் வந்துட்டு இது மாதிரி உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறப்பான்னு சொல்லும் பொழுது மனோவா கேட்கிறாரு, ஐயா உங்க பேர் என்ன? என்னுடைய நாமம் அதிசயம். அப்போ ஆண்டவருடைய பெயர் அதிசயம்தான். அதனால அதிசயமானவரை நம்ம அப்பாவா கொண்டிருக்கிறோம், தெய்வமா கொண்டிருக்கிறோம். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும், ஒரு அற்புதம் நடக்கும். நீங்க சாட்சி சொல்வீங்க. God bless you all.